இன்றைக்கி குட்டி vlog தான். இன்றைக்கி காலையில் வந்து கேரட் ரவை போட்டு உப்புமா செஞ்சேன். கேரட்டு கொஞ்சோண்டு கொத்தமல்லி வெங்காயம் இதெல்லாம் அரிஞ்சு வச்சுருந்தேன். வெங்காயமும் கொத்தமல்லியும் வந்து கூழுக்காக எடுத்து வச்சுருந்தேன். இந்த கூழ் வந்து குழந்தைக்கு அதை எடுத்து ஒரு இடத்துல வச்சாச்சு. இதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கடைஞ்சிக்க வேண்டியதான். காலையிலே விளக்கு ஏற்றியாச்சு வீட்டில். இந்த சைடு வந்து உப்புமாவுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து எள் கொஞ்சம் வீட்டில் உள்ளது. இது வந்து சத்து மாவுக்காக வாங்கிட்டு வந்திருந்தேன். நம்ம அந்த கடையில் போய் கேட்டால் அவங்களே மெஷர் பண்ணி கட்டி கொடுத்துருவாங்க. நம்ம எடுத்துகிட்டு வந்து அலசிட்டு காய வச்சு வறுத்துட்டு நம்ம அரைச்சிக்க வேண்டியதான். கொஞ்சோண்டு பூ வாங்கினேன். நூறு கிராம் நூறு கிராம் பூ தான் கட்டிக்கிட்டு இருக்கேன் இன்றைக்கி. இன்றைக்கி வீட்டில் வந்து கொழுக்கட்டை சுட்டேன். எள்ளு கொழுக்கட்டை. எள்ளை இடித்து அதில் கொஞ்சோண்டு வெல்லத்தை போட்டு கிண்டி வச்சுட்டேன். அப்படியே மாவை தட்டிட்டு, இது வந்து கொழுக்கட்டை மாவு இல்லை, இது வந்து இடியாப்ப மாவு. சரி மாவு கிடைக்கல, சரின்ட்டு இதிலே செஞ்சிடலான்ட்டு முடிவு பண்ணியாச்சு. இதுதான் தட்டிகிட்டு இருக்கேன் இப்போ. பூசுகிற இலை, சில பேர் வாழை இலையில செய்வாங்க. நான் வந்து பூசுகிற இலையில தான் செய்வேன். நல்லாயிருக்கும் அது செஞ்சால். கொஞ்சோண்டு உள்ளே பூரணத்தை வச்சுட்டு அப்படியே எடுத்து வைக்க வேண்டியதான் பானையில். பூரணம் உள்ளே வச்சாச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மடக்கி விட்டுடணும். மடக்கில அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து வச்சுட்டு அப்படியே இட்லி பானையில் கீழே வந்து கொஞ்சம் தண்ணி வச்சு அது மேலே கொஞ்சம் துணி ஒரு துணியை போட்டு அதில் எடுத்து இந்த கொழுக்கட்டையெல்லாம் அடுக்கிட வேண்டியதான். எல்லாத்தையும் அடுக்கியாச்சு. அந்த வெளியில் காம்பு நீட்டிகிட்டு இருக்குல்ல, அதெல்லாம் வெட்டி விட்டுட்டு, ஏன்னா பானை வந்து சின்ன பானை, அதனால் வெட்டி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி பற்ற வச்சிட வேண்டியதான் அடுப்பை. அடுப்பை பற்ற வச்சுட்டு சுட சுட சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.